கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று யோபு பக்தன் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். யோபுவை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அவன் கர்த்தருக்கு பயந்தவன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகினவன். யோபுவை குறித்து ஆண்டவர் சாட்சி கொடுத்த ஒரு அனுபவத்தை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். அவனுடைய வாழ்க்கையிலே சோதனைக்காரன் சோதித்த பொழுது அவன் எல்லாவற்றையும் இழந்து போன ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, அவன் வெகுவாய் பாடுபட்டாலும், அவனுக்கு சோதனை அதிகமாய் காணப்பட்டாலும், அவன் அந்த சோதனை காலத்திலே ஆண்டவர் தன்னோடு கூட இருக்கிறார் என்பதை அவன் பலமாய் அறிக்கை செய்த அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். ஏனென்றால் கர்த்தர் கொடுத்தார் என்று சொல்லுகிற ஒரு அனுபவம், நான் அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தை, இவை யாவும் யோபுக்கு விரோதமாய் பலத்த காற்று அடித்து கொண்டிருந்த பொழுது, யோபுக்கு விரோதமாய் பலவிதமான சம்பவங்கள் நடந்து கொண்டிருந்த பொழுது, அவன் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி அவன் நம்பிக்கையாய் இருந்தான். வேதத்தை நாம் தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது, தேவரீர் என் காரியத்தை மேற்போட்டுக் கொள்ளும், எனக்கு உதவி செய்கிறவர் யார் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கியே பார்க்கிற ஒரு அனுபவத்தை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எபிரேயர் ரெண்டு பதினெட்டிலே நாம் வாசிக்கிறோம், இயேசுதாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீ சோதனை காலத்திலே அகப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு மனிதனாய் மனுஷியாய் காணப்படலாம். ஐயோ, நான் எவ்வளவு கர்த்தருக்கு பயந்து வாழுகிறேன், என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய குடும்பத்திலே இவ்விதமான சம்பவங்கள் நடக்கிறதே என்று சொல்லி நீ கலங்கி போயிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம்.
அல்லது உன்னுடைய சரீர வேதனை நிமித்தமாய், சரீர பாடுகள் நிமித்தமாய் நான் என்ன செய்வேன் என்று சொல்லி நீ ஏங்குகிற ஒரு நபராய் காணப்படலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், உன்னுடைய சூழ்நிலையிலே உன்னோடு கூட இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்று நீங்கள் நம்பினால் போதும், அவர் உங்களுக்காக சகல சகலவற்றையும் செய்ய வல்லவர் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார் என்ற நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருந்தால் போதும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது சங்கீதம் இருபத்தி ஏழு ஆறிலே நாம் வாசிக்கிறோம், இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும் என்று சங்கீதக்காரன் ஒரு பெரிய நம்பிக்கையாக இருந்தான். எனக்கு எதிராய் சத்துருக்கள் காணப்படுகிறார்கள், அல்லது என்னுடைய நில பிரச்சனையிலே எனக்கு எதிராய் பலமாய் செயல்படுகிறார்கள், எனக்கு எதிராளிகள் தீவிரமாய் செயல்படுகிறார்கள் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், சத்துருக்களுக்கு முன்பதாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும் என்று நீங்கள் அறிக்கை செய்கின்ற பொழுது, நம்புகின்ற பொழுது ஆண்டவர் அதை செய்ய போதுமானவராக இருக்கிறார். ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் என்று அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தெளிவாய் சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ உன்னுடைய சூழ்நிலையை கண்டு பயப்பட வேண்டாம். நீ உன்னுடைய சூழ்நிலையை கண்டு கலங்க வேண்டாம். உன்னுடைய சூழ்நிலைக்குள்ளே ஒருவர் இருக்கிறார், அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னோடு கூட இருக்கிறார் என்று நீ நம்பினால் கர்த்தர் உனக்காக சகலவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்று நீ அறிக்கை பண்ணுகின்ற பொழுது, அதை விசுவாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு முன்பதாக காணப்படுகிற தடைகளை நீக்கி போடுகிறார். ஆண்டவர் உங்கள் தலையை உயர்த்துகிறார் என்று சொல்லி நாம் நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். அப்படி நான் விசுவாச அறிக்கை செய்கின்ற பொழுது மெய்யாகவே உங்கள் வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா தடைகளையும் நீக்கி போட்டு, எப்படி ஆண்டவர் யோபுவை இரண்டத்தனையாய் ஆசிர்வதித்தாரோ அதே போன்று உங்களையும் ஆசிர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் எல்லாம், ஒருவேளை உங்களுடைய பயங்கரங்களை நினைத்து நீங்கள் கலங்கிக்கிட்டே இருக்க வேண்டாம்.
அதனூடே அதன் நடுவிலே கர்த்தராகிய ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று நீங்கள் விசுவாசத்தோடு கூட அதை அறிக்கை செய்யுங்கள். விசுவாசத்தோடு கூட நம்பிக்கையோடு கூட கர்த்தரை நோக்கி பாருங்கள். அவர் உங்கள் நடுவிலே அற்புதராய் இருந்து உங்களுக்கு எதிராய் காணப்படுகிற சகல தீமைகளையும் அகற்றி போட்டு நன்மையினாலும் கிருபையினாலும் உங்களை இன்றைக்கு முடிசூட்டுகிறார். கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிப்போம். கர்த்தருடைய நாமத்தை நோக்கி பார்ப்போம். அவர் எனக்கு உதவி செய்ய வல்லவர் என்று சொல்லுவோம். மெய்யாகவே ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்து எல்லா நன்மையினாலும் நிரப்புவாராக. ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். காலை வேளையிலும் தூக்கம் இல்லாமல் புலம்பிக் கொண்டிருக்கிற நபர்களுக்காக உம்மை நோக்கி மன்றாடி ஜெபிக்கிறோம். பிரச்சனை நிமித்தமாய், சோதனை நிமித்தமாய் சோர்ந்து போன ஆத்துமாக்களுக்காக மண்டை வருகிறோம். கர்த்தருடைய வல்லமை அப்படிப்பட்டவர்களை பலப்படுத்தும்படியாய், அவர்களுக்குள்ளே ஒரு நம்பிக்கை பெருகும்படியாய், ஆண்டவர் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் என்று உம்மை நம்பி பலப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். அவர்களை சுற்றி நெருங்கி நிற்கிற எல்லா சோதனைகளையும் உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் அகற்றி ஜெபிக்கிறோம். நீர் அப்படிப்பட்டவர்களுக்காக பலத்த அற்புதங்களை செய்கிறீர், பலத்த கிரியைகளை நடப்பிக்கிறீர். அதை நாவினாலே விசுவாசத்தோடு கூட அறிக்கை பண்ணி சுதந்திரத்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. இழந்து போன எல்லாவற்றையும், இழந்து போன பல பல பலத்தையும் திரும்ப பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்கிறீர். நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.